பிரச்சனைகள் மத்தியில நான் அழிந்து போயிடுவேனோ, நான் கலங்கி போயிடுவேனோ, நான் முறிந்து போய்விடுவேனோ, நான் மற்றவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ முடியலையோ என்று சொல்லி நீங்க ஏக்கத்தோடு இருக்கிறீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இந்த உஷ்ணம் இந்த வெயில் உன்னை கருகி போக செய்வதற்காக அல்ல மகனே மகளே, உன்னுடைய இலைகள் பச்சை பசேல் என்று சொல்லி இருக்கும்படிக்காக, உன்னுடைய இலைகளுக்குள்ள செழிப்பு இருக்கும்படிக்காக இந்த வெயிலை நான் உன்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறேன். உலக ஜனங்களை போல அந்த பிரச்சனைகள் மத்தியில நீங்களும் நானும் ஒப்பாரி வைத்துக் கொண்டு கலங்கி கவலைப்பட்டு கொண்டு இருந்தோம்னு சொன்னா, அவர்களுடைய இலைகள் காய்ந்து கருகி போவதை போல என்னுடைய இலைகளை காய்ந்து கருகி போயிடும். அப்ப தேவன் சொன்னாரு வாக்குத்தத்தம், நீதிமான் எப்படி இருப்பானா? அது முடியாது, என்னுடைய வாழ்க்கையில அது நடக்காது பாருங்க. அப்ப அந்த உஷ்ணம் அந்த வெயில் என்னை அழிக்காம மாறா அந்த உஷ்ணத்திலிருந்து வருகிற பலன், அந்த வெயில்ல இருந்து வருகிற பலன், அதை என்னுடைய வாழ்க்கையில நான் வளருவதற்கு, நான் செழிப்பதற்கு, இலைகளை பச்சையாய் கொடுப்பதற்கு நான் அதை பயன்படுத்திக் கொள்கிறேன். தேவன் சொல்றாரு, என்னுடைய மகன் என்னுடைய மகள் மற்றவர்களுக்கு முன்பாக சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலையில அசாத்தியமான காரியங்களை செய்யத்தக்க தேவன் இருக்கிறபடினால அவர்கள் செழித்து வளருவார்கள். அவர்கள் வனாந்தரத்துல நாட்டப்பட்டிருந்தாலும் தோட்டத்துல நாட்டப்பட்டவர்களை போல மிகுந்த செழிப்பாக இருப்பார்கள். அப்ப உங்களுடைய பிரச்சனைகள் மத்தியில நான் அழிந்து போயிடுவேனோ, நான் கலங்கி போயிடுவேனோ, நான் முறிந்து போய்விடுவேனோ, நான் மற்றவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ முடியலையோ என்று சொல்லி நீங்க ஏக்கத்தோடு இருக்கிறீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இந்த உஷ்ணம் இந்த வெயில் உன்னை கருகி போக செய்வதற்காக அல்ல மகனே மகளே, உன்னுடைய இலைகள் பச்சை பசேல் என்று சொல்லி இருக்கும்படிக்காக, உன்னுடைய இலைகளுக்குள்ள செழிப்பு இருக்கும்படிக்காக இந்த வெயிலை நான் உன்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறேன். நான் ஆலயத்துக்கு போறேன், அநேக தடைகள் அநேக பிரச்சனைகளை மீறித்தான் நான் ஆலயத்துக்கு போறேன். தேவனை நான் ஆராதிக்கிறேன், கர்த்தரை தொழுது கொள்ளுகிறேன், காணிக்கைகளை தசம பாகங்களை நான் தேவனுக்கு ஒழுங்கா கொடுக்கிறேன், வீட்டுல ரெண்டு வேளையும் தவறாம ஜெபிக்கிறேன், துஷணமான வார்த்தைகளை பேச மாட்டேன், அசிங்கத்தை நான் பார்க்க மாட்டேன், ஆமென், கெட்ட நண்பர்களோடு நான் பழகுவது கிடையாது. ஆனா என்னுடைய வாழ்க்கையில தான் உபத்திரவமும் வேதனையும் அழிவும் என்ன நெருக்கி என்ன கீழே தள்ளி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி நீங்க சொல்லி கொண்டு இருக்கிறீங்க தானே. ஆமென். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற விசுவாச பரீட்சை, விசுவாசத்தினுடைய டெஸ்ட். இப்போதான் என்னுடைய இலைகள் பச்சையா இருக்கிறது என்பதை நான் காட்டக்கூடிய ஒரு தருணம் பாருங்க. உலக ஜனங்களை போல அந்த பிரச்சனைகள் மத்தியில் நீங்களும் நானும் ஒப்பாரி வைத்துக் கொண்டு கலங்கி கவலைப்பட்டு கொண்டு இருந்தோம்னு சொன்னா, அவர்களுடைய இலைகள் காய்ந்து கருகி போவதை போல என்னுடைய இலைகளும் காய்ந்து கருகி போயிடும். அப்ப தேவன் சொன்னார வாக்கு தத்துவம், நீதிமான் எப்படி இருப்பானா? அது முடியாது, என்னுடைய வாழ்க்கையில் அது நடக்காது பாருங்க. அப்ப அந்த உஷ்ணம் அந்த வெயில் என்னை அழிக்காம மாறா அந்த உஷ்ணத்திலிருந்து வருகிற பலன், அந்த வெயில்ல இருந்து வருகிற பலன், அதை என்னுடைய வாழ்க்கையில நான் வளருவதற்கு, நான் செழிப்பதற்கு, இலைகளை பச்சையாய் கொடுப்பதற்கு நான் அதை பயன்படுத்திக் கொள்ளுகிறேன். வனாந்தரத்துல எந்த ஒரு மரமும் செடியும் கொடியும் வளர்வதற்கு சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலை. ஏன்னு சொன்னா அங்க தண்ணி இருக்காது, ஆனா அந்த வனாந்தரத்திலையும் செழித்து வளரக்கூடிய ஒரே மரம்னு சொன்னா அதுதான் பனை மரம், அதுதான் பேரிச்சம்பழ மரம். அப்ப தேவன் சொல்றாரு, என்னுடைய மகன், என்னுடைய மகள் மற்றவர்களுக்கு முன்பாக சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலையில அசாத்தியமான காரியங்களை செய்யத்தக்க தேவன் இருக்கிறபடினால அவர்கள் செழித்து வளர்வார்கள். அவர்கள் வனாந்தரத்துல நாட்டப்பட்டிருந்தாலும் தோட்டத்துல நாட்டப்பட்டவர்களை போல மிகுந்த செழிப்பாக இருப்பார்கள். நான் சொன்ன பாருங்க, பனை மரத்தை யாரும் தண்ணீர் ஊத்தி பாத்தி கட்டி பம்பெல்லாம் போட்டு தண்ணீர் ஊத்தி அதை யாரும் வளர்க்கறதுக்கு கிடையாது. அது என்ன பண்ணும்? மழை பெய்யும். எப்ப பெய்யும் தெரியாது. எப்பயோ பெய்கிற மழையை தன்னுடைய வேர்களிலே சேர்த்து வைத்து அது வருஷம் முழுவதும் பச்சை பசல் என்று சொல்லி இருக்கும். அதே போல தான் தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளை, கர்த்தர் காட்டுகிற தயவுகளை, கர்த்தர் வெளிப்படுத்துகிற இரக்கங்களை தங்களுடைய வாழ்க்கையில தக்க வைத்து சூழ்நிலைகள் வரும்போது, காரியங்கள் வரும்போது அதை எடுத்து அவர்கள் வெளிப்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் செழிப்பாக வைத்துக் கொள்ளுகிறார்கள். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி பாருங்க. காரணம், அவர்கள் வனாந்தரத்தில் இருந்தாலும் தேவனுடைய தோட்டத்தில் நாட்டப்பட்டவர்களாக எப்போதும் பச்சை பசல் என்று சொல்லி இருப்பதற்கான காரணம் தேவனுடைய கிருபை காலைதோறும் அவர்களை வந்து சந்திக்கிறது.